மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த காணொளியில் உங்களோடு இணைவது உங்கள் தமிழாசிரியை. நம்ம இப்போ இயல் 4 கவிதை பேழை பார்க்க போகிறோம். அது என்ன தலைப்பு அப்படின்னா கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம்னா என்ன உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை கடல் பார்த்துருக்கீங்களா? கடலில் கடற்கரை பக்கத்தில் ஓரமாக ஒரு லைட் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? நீ உயரமாக இருக்கும், அதில் லைட் எரியும், பார்த்துருக்கீங்களா? அதுதான் அந்த கலங்கரை விளக்கம். இது எதற்காக பயன்படுது? தூரத்திலிருந்து கடலில் வரக்கூடிய கப்பல்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து கரை அருகில் தான் இருக்குதுன்னு வழிகாட்டுறதுக்காக அந்த லைட்டு எரியும். பார்த்துருக்கீங்கல்ல? கடலோட இடம், அந்த கரை தெரியாமல் கலங்கக்கூடிய அந்த கப்பல்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடியது தான் இந்த கலங்கரை விளக்கம். இந்த கலங்கரை குறித்த செய்திகளை பார்க்கலாம். இந்த பாடலை கலங்கரை விளக்கம்ன்ற தலைப்பில் ஒரு சங்க பாடல் ஒன்று இருக்குது. இந்த பாடலை யார் பாடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறவர் தான் இந்த பாடலுடைய ஆசிரியர். சரியா? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர். இவர் கடியலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் 10 பாட்டில் உள்ள பெருமானார் ஆற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இவர் இயற்றியிருக்கிறார். பெருமானார் ஆற்றுப்படையினுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். அவரை வச்சு தான் இந்த பாடல் எழுதியிருக்காங்க. இந்நூலில் 346 முதல் 351 வரைக்கும் இருக்கக்கூடிய அடிகள் வந்து நமக்கு பாடமாக தந்திருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆற்றுப்படை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற போகக்கூடிய புலவர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த வள்ளல் கிட்ட வந்து பாணர் போன்றவங்க கிட்டலாம் வந்து ஆற்றுப்படுத்துகிறாங்க. போங்க, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா இந்த புலவர் இப்போ இந்த மன்னர் இவ்வளோ இவ்வளோ இந்த வள்ளல் இவ்வளோலாம் பரிசு தர்றாங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லி ஆற்றுப்படுத்துறது தான் ஆற்றுப்படை இலக்கியம். சரிங்களா? 10 பாட்டு அப்படிங்கக்கூடிய செய்தியை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். 10 பாட்டு நூல்கள் என்னென்ன அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பெருமானாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம், இதெல்லாம் வந்து 10 பாட்டோட வகைகள் அப்படின்றத நம்ம இயல் 1ல் இருக்கக்கூடிய இதுலேயே நம்ம பார்த்துருக்குறோம். சரிங்களா? இப்போ கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையில் என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா இது வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழர்களுடைய வாழ்நிலங்களில் ஒன்றாக இருந்தது. கடலோடு வாழ்ந்த தமிழர் வந்து தங்களுடைய தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்த கப்பலெல்லாம் உருவாக்குனாங்க. அதை கொண்டு என்ன பண்ணாங்க, மீன் பிடிச்சி வணிகமெல்லாம் செஞ்சு வாழ்ந்து வந்தாங்க. அப்படி கடற்பயணம் சென்று கரை திரும்பக்கூடிய தமிழர்கள் அவங்க பார்த்த கண்ட தொழில்நுட்பம் தான் இந்த கலங்கரை விளக்கம். அது குறித்து அந்த சங்க பாடல் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பாடலுக்கு போகலாம் வாங்க. வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றொரும் சென்னி விண் பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை அப்படின்னு கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சொல்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? வாங்க. வானம் ஊன்றிய மதலை போல. இந்த கலங்கரை விளக்கம் மதலை, மதலைனா என்ன, தூணு, சரிங்களா? அது எப்படி இருக்குதான், இந்த வானம் கீழே விழுகாமல் பிடிச்சிட்டு தாங்கி நிற்கிற மாதிரி அந்த வானத்தை பாருங்கள். இந்த படத்தை பாருங்கள். கலங்கரை விளக்கம் எங்கே இருக்குது? வானை விண்ணை முட்டும் அளவுக்கு இருக்குதா? அப்போ கீழே வானம் விழுந்து விடாமல் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற தூணு மாதிரி இந்த கலங்கரை விளக்கம் காட்சி தருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய தோற்றத்தை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏணி கொண்டு ஏற முடியாத அளவுக்கு உயரத்தை அடை இருக்குது. ஏணி மரம் அப்படின்னும் பொழுது 7 படி 10 படி அந்த ஸ்டெப்ஸு தான் இருக்கும். அப்போ ஏணி மரம் வச்சு கூட ஏற முடியாத அளவுக்கு மிக உயரமான அளவில் இந்த கலங்கரை விளக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விண்பொற நிவந்த வேயா மாடத்து அப்படின்னு சொல்கிறாங்க. வேயா மாடம் அப்படின்றாங்க. வேயா மாடம்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படலை, சும்மா அது மாதிரிலாம் இல்லாமல் நல்ல திண்மையாக ஸ்ட்ராங்காக வலிமையாக இது கலவையெல்லாம் போட்டு சாந்து பூசப்பட்ட மாடமாக இருக்குது. எப்படி வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டக்கூடிய அளவுக்கு வானத்தை தொடும் அளவுக்கு. ஆனால் அந்த வானத்திற்கும் அந்த கலங்கரை விளக்கத்துடைய அந்த எண்டுக்கும் நிறைய இடைவெளி இருக்கும். ஆனால் நம்ம பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும், வானை முட்டும் அளவுக்கு இருக்கிற மாதிரி மாடத்தை உடையது. சரிங்களா? இந்த மாடத்தில் சரிங்களா என்ன பண்ணுறாங்கன்னா இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி அப்படின்னு சொல்கிறாங்க. இரவில் மாட்டிய, இரவில் அதில் ஏற்ற வரக்கூடிய விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, எரியும் விளக்கு.
ஏற்றுனா எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு திரி ஊற்றி திரி போட்டெல்லாம் ஏற்றுறது கிடையாது. கரண்ட்டில் லைட்டு எரியும். அந்த விளக்கு எப்படியா, இரவில் ஏற்றப்பட்ட விளக்கு நெகிழி. நெகிழி அப்படின்னா நீங்கள் நெகிழி அப்படிங்கிறது வந்து நே போட்டு நெகிழி அப்படின்னா அது வந்து பிளாஸ்டிக்கு. இது வந்து நெகிழி. நெகிழி அப்படிங்கிறது தீச்சுடர். அந்த இரவில் ஏற்றப்படக்கூடிய அந்த விளக்கு எப்படி இருக்குதான், உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. அதாவது கடல்ல இருந்து துறை அறியாமல், கடல்லேருந்து கப்பல் வந்துட்டுருக்குது, கடற்கரை அந்த துறைமுகம் துறை தெரியாமல் கலங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த மரக்கலங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுதான், வாங்க கரை வந்துருச்சு அப்படின்னு தன் துறை நோக்கி அழைக்கிறது. இங்கே தான் கரை இருக்குது அப்படின்னு வழிகாட்டுற மாதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அருமையான ஒரு சங்க பாடலை பாடியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தோம்ல, இதில் என்னென்னா உங்களுக்கு வகுப்பு ஏட்டில் நீங்கள் எழுதக்கூடிய கிளாஸ் ஒர்க் என்னென்னா சிறு வினான்னு போட்டு இந்த இயல் 4 கவிதை பேழை கலங்கரை விளக்கம்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கடுத்து சிறு வினான்னு போட்டு இந்த வினாவை எழுதி விடையை எழுத போகிறீங்க. வினா என்னென்னு பாருங்கள். கலங்கரை விளக்கம் பற்றி பெரும்பாணர் ஆற்றுப்படை கூறும் கருத்துக்களை எழுதுக அப்படின்னு வினாக்களை எழுதிட்டு அந்த வினாவுக்கான விளக்கம் என்னென்னா, கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கி கொண்டிருக்கும் தூண் போல தோற்றமளிக்கிறது. பாயிண்ட் பாயிண்டாக நீங்கள் எழுதணும். அடுத்தது, ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறையறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறை நோக்கி அழைக்கிறது அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாயிண்ட் போட்டு ஸ்டார் போட்டு அழகாக இதை வகுப்பேட்டில் எழுதிட்டு இந்த வினாவையும் படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து சொல்லும் பொருளும், இது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் வகுப்பேட்டில் எழுத வேண்டாம். மதலை, நீங்கள் புத்தகம் இருந்ததுன்னா நம்ம புத்தகத்திலே 77ஆம் பக்கம் இருக்குது. மதலை அப்படின்னா தூண், நெகிழி அப்படின்னா தீச்சுடர், அழுவம் அப்படின்னா கடல், வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னி உச்சி, உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு, கரையும் அலைக்கும். சரிங்களா? இதெல்லாமே வந்து உங்களுக்கு லைவ் கிளாஸில் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்போ இந்த செய்திகளை நீங்கள் இப்போ வகுப்பேட்டில் எழுதுவீங்களே, எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் குறிப்பேடு வச்சுருக்கீங்கல்ல, குறிப்பேட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வினாக்களுக்கான விடைகளை எழுதுங்க. என்ன? மதலை என்பதன் பொருள் என்ன? கலங்கரை விளக்கம் எவற்றை தன் கரையை நோக்கி அழைப்பதாக கவிஞர் கூறுகிறார்? எது வானை கீழே விழாமல் தாங்குவதாக கவிஞர் கூறுகிறார்? சரிங்களா? இந்த வினாக்களை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா குறிப்பேட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த காணொளியில் அடுத்த செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி மாணவர்களே.